தமிழ் மக்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது மது பழக்கம், குடி. இந்த குடியை வந்து அதாவது அன்னைய காலத்து தியாகராஜ பாகவதர்லேருந்து இன்றைய காலத்து ரோபோ சங்கர் வரைக்கும் தங்கத்தட்டில் சாப்பிட்டு பன்னீரால் குளித்து அவ்வளோ இதாக இருந்தார் தியாகராஜ பாகவதர். அவரே அந்த குடியில் தான் இறந்தார். இந்த காலத்து ரோபோ சங்கர் வரைக்கும் அப்படி தான் இறந்துருக்காங்க. இந்த பதிவை நான் ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்துருக்கணும், ஆனால் சில காரணத்தினால கொடுக்கல. அது என்னன்றது கடைசியில் சொல்கிறேன். இதனால் இந்த குடியினால் இன்றைக்கி ரொம்ப பேர் போகிறாங்க. அதுக்காக நான் வந்து குடிக்காதீங்கலாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்கள் குடித்து ஏகப்பட்ட பேர் சொல்லி பார்த்துட்டாங்க. இதுக்கே வந்து நீங்கள் எல்லாம் யாரும் மாறினது கிடையாது, நம்ம மாறினதும் கிடையாது. அதனால் நான் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன். குடிங்க, அளவோடு குடிங்க. ஆனால் குடிக்கிறதுலேயும் ஒரு இது வேணும். குடிங்க, ஆனால் அளவோடு குடிங்க. வாரத்தில் ஒரு முறை சில இது மூலிகையை சொல்கிறேன், அதை மட்டும் சாப்பிட்ருங்க, அது கல்லீரலை பாதிக்காது. வாரத்தில் ஒரு நாளைக்கு அந்த குடிக்கு விடுமுறை விட்டு தான் ஆகணும். இது ஏன் சொல்கிறேன்னாக்கா, ஏன்னா குடியை யாரும் அவ்வளோ சீக்கிரம் நிப்பாட்ட முடியாது. என்ன மருந்து கொடுத்தாலும் குடியை வந்து நிப்பாட்ட முடியாதுன்றது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால் நான் சொல்கிறத இதை நீங்கள் ஏற்றுக்கவும் மாட்டீங்க. அதனால் குடிங்க, ஆனால் அளவோடு குடிங்க. நான் சொல்கிறத மட்டும் கொஞ்சம் அதை ஏற்றுக்குங்க. வாரத்தில் ஒரு நாள் குடிக்காதீங்க. அப்போது என்ன பண்ணுறீங்க, வாரத்தில் உங்களுக்கு ஒரு நாள் லீவு நாள்னு ஒன்று இருக்கும். அந்த லீவு நாள் அன்னைக்கு காலையில் வெறும் வயிற்றுல பல்லு விளக்கிட்டு கீழாநெல்லியை ஒரு 50 கிராம் புடிங்க. 50 கிராம்னா ஆஞ்சி சுத்தம் பண்ணது 50 கிராம், இல்லை ஒரு 75 கிராம். இதை வந்து காலையிலே அரைச்சி வெறும் வயிற்றுல 6 மணிக்கெல்லாம் நீங்கள் குடிச்சிடணும். அன்னைக்கு நீங்கள் குடிக்கி லீவு விட்டுடணும். இதை நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு முறை இந்த கீழாநெல்லியை அரைச்சி நீங்கள் குடிக்கும்போது உங்களுடைய கல்லீரல் நல்லா பலப்பட்டுரும். அதனால் அந்த குடியினுடைய இது உங்களுக்கு எல்லாமே மாறிடும். அந்த கல்லீரல் பாதிக்கப்பட்டால் வாரத்தில் ஒரு முறை குடிக்கும்போது இந்த குடி அதுக்கு பெருசாக தெரியாது. எல்லாத்தையும் அந்த கல்லீரலை சுத்தம் பண்ணிவிடும், எல்லாம் பண்ணிடும். ஆனால் அன்னைக்கு கண்டிப்பாக குடிக்கக்கூடாது. ஆனால் தினந்தோறும் நெல்லிக்காய் வாங்கி வச்சிங்க. காலையில் வெறும் வயிற்றுல நெல்லிக்காய் குடிக்கிறவங்கள நான் சொல்கிறேன். நெல்லிக்காய் ஜூஸ் ஒரு 5 நெல்லிக்காய் போட்டு ஜூஸ் அடித்து குடிச்சிருங்க. தினந்தோறும் இது செய்யணும். குடிக்கிறவங்க மட்டும் இது தினந்தோறும் செய்யணும். இப்படி செஞ்சுக்கிட்டு வந்து இந்த கீழா நெல்லியை நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு உடம்பு பாதிப்பு ஏற்படாது. ஆனால் இதை வந்து பகலில் இப்போ கீழாநெல்லி நெல்லிக்காய் இதெல்லாம் இது பண்ணால் வேலையை முடிச்சுட்டு நைட்டில் மட்டும் குடிக்கிறவங்கள தான் நான் சொல்கிறேன். நான் ரெகுலராக குடிக்கிறவங்களுக்கு இதை நான் சொல்லலை.
இந்த 12 மணிக்கு ரெகுலராக குடிக்கிறவங்க இவங்களுக்கு இந்த பதிவு கிடையாது. கீழநெல்லியை குடிச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு பக்க விளைவு வரும். அதனால் அன்னைக்கு நீங்கள் குடிக்காமல் இருக்கணும். ஏன்னா நான் குடிக்கணும்னு உங்களை சொன்னது வந்து முடியாதவங்க, அதாவது கை கால் நடுக்குது, விடவே முடியல அப்படின்றவங்களுக்கு தான் அந்த பதிவு. அதாவது கீழநெல்லியும் குடிச்சிட்டு இதையும் குடிச்சிட்டு அவர் தான் சொல்லிட்டாரு எல்லாம் செஞ்சிடலாம் அப்படின்லாம் கிடையாது. இதை ரெகுலராக எடுத்தால் இல்லை குடியே நீங்கள் குடி இப்படியே இருக்கணும், கீழநெல்லி என்னால் எடுக்க முடியாதுன்னா என்கிட்ட மருந்து இருக்குது வாங்கிங்க. ரெகுலராக சாப்பிடுங்க. காலையில் வெறும் வயிற்றுல ரெகுலராக சாப்பிடுங்க. நைட்டு குடித்தா பிரச்சனை கிடையாது, அதுவும் கம்மியாக தான் குடிக்கணும். அதுவும் நிப்பாட்ட முடியலன்றவங்களுக்கு தான் இந்த இது. ஏன்னா நிறையா பேர் பார்த்துட்டாங்க, நிறையா பேர் சொல்லிட்டாங்க, பெரிய பெரிய தலைவர்கள்லாம் எவ்வளோ பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் நான் வந்து நம்ம கேட்டது கிடையாது. அங்கே போய் கயிறு கட்டுறேன், இங்கே போய் கயிறு கட்டுறேன்னு கயிறு கட்டிட்டு அங்கே கயிறு கட்டும் போதே அங்கே போய் குடிக்கிறதுக்கு ஒரு ஃபுல்லாக குடிச்சிட்டு தான் போகிறது. அதுமாரி நிறைய இது நான் கேள்விப்பட்டிருக்கேன். கயிறு கட்டுறது போகிறதுன்றது வேஸ்ட்டு. நீங்கள் கயிறு கட்டினாலும் நீங்கள் கரெக்டாக இருக்க மாட்டீங்க. இருக்கிறவங்களுக்கு தான், சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவங்க தான் அந்த கயிறு கீரெல்லாம். இல்லைன்னா நம்மள்ட்ட லேகியம் இருக்குது, பவுடர் இருக்குது, வாங்கிங்க. இது இல்லை ஒன்றும் இல்லாதவங்க இதே நான் ரெடி பண்ண முடியும் ஐயா அப்படின்றவங்க நீங்கள் ரெகுலராக கீழநெல்லியை வாரத்தில் ஒரு முறை லீவு நாளில் எடுத்துங்க. அதே போல் தினந்தோறும் நெல்லிக்காய் ஜூஸ் அடித்து குடிங்க, நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் கம்மியாக குடிக்கணும். கம்மியாக குடிச்சிட்டு கம்மியாக வரவங்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவு. அதேமாரி சாப்பாடு நல்லா எடுக்கும். கீழநெல்லியும் நெல்லிக்காவும் நீங்கள் எடுக்கும்போது நல்லா சாப்பாடெல்லாம் எடுக்கும். குடியில் ஆண்மை குறைஞ்சி ரொம்ப பேரை பார்த்துருக்கேன். அதில் வந்து நிறைய இழக்க வேண்டியதெல்லாம் இழந்துருவாங்க. அதேமாரி நிறைய நடந்திருக்கு. உங்களுக்கு சுருக்கமாக சொல்லணுன்னா சில இதை சொல்லலாம். அதாவது சூரன் மனைவியே சோம்பேறி போன கதைலாம் நிறைய இருக்குது. என்னடா இது ஐயா இப்படி பேசுகிறான்னு நீங்கள், இப்படி இது நடக்குது, நிறைய நடக்குது. பாட்டு குடிச்சிட்டு அப்படி இது பண்ணும்போது இதெல்லாம் நிறைய குடும்பத்தை இழக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும். இது பல இதில் நான் பார்த்துட்டேன். அதனால் உங்களுக்கு குடிக்க அதை விட முடியாத நம்ம அந்த கண்டிஷனுக்கு வாரத்தில் கீழநெல்லியை சேர்த்துங்க ஒரு முறை. அன்னைக்கு கண்டிப்பாக குடிக்கக்கூடாது. அதே போல் நெல்லிக்காய் ஜூஸு தினந்தோறும் குடிங்க, அது நல்லது. ஹீட்டை குறைக்கும், முகப்பொலிவு ஏற்படுத்தும். நெல்லிக்காவில் அவ்வளோ பவர் உண்டு. உங்களுக்கு அந்த இதுவும் எதுவும் பாதிக்காது, பசியும் எடுக்கும். இது நைட்டில் வேலையை முடிச்சுட்டு குடிக்கிறவங்களுக்கு, நான் 12 மணிக்கு குடிக்கிறவங்களுக்கு இந்த பதிவு கிடையாது. மறுபடியும் சொல்கிறேன், 12 மணிக்கு குடிக்கிறவங்களுக்கு இந்த பதிவு கிடையாது. நைட்டில் வேலையை முடிச்சுட்டு குடிக்கிறவங்களுக்கு இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா எந்த பாதிப்புமே வராது, 100%, 100%. ஆனால் இது ஒரு இதாக வச்சு சரி இதெல்லாம் இருந்தால் சரியாயிடும் அப்படின்னு அப்படி ரொம்ப குடிக்கிறவங்க வந்து என்கிட்ட மருந்து வாங்கிங்க, நீங்கள் அதையும் எடுங்க. சீக்கிரத்தில் எந்த பாதிப்பும் வராது. நீங்கள் ரெகுலராக ஒரு இது பண்ணலாம், போகலாம் வரலாம். ஏன்னா அன்னைக்கு தங்கத்தட்டில் சாப்பிட்டு தங்க பன்னீர்லேயே குடித்து அப்படி ஆடம்பரமாக வாழ்ந்த தியாகராஜ பாகவதரே இறந்துட்டார். இன்றைக்கி ரோபோ சங்கர் முத கொண்டு இன்னும் ஏகப்பட்ட நடிகர் குடியில் போயிட்டாங்க. அதனால் குடிக்க வேணாம்னு சொல்ல, ஒரு அளவோடு நிப்பாட்டிங்க. இது சொல்கிற மாதிரி இதை செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அவ்வளோதான். வெறும் குடிக்கக்கூடாதுன்றதான் என்னுடைய எண்ணம். ஆனால் என்ன பண்ணுறது, சில பேரால் விட முடியாது. அதனால் நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்த்து.